ஓம் நம சிவாய. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி, அதாவது 18.11.2025 ஆண்டு நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இது போல இந்த நாளினுடைய முழு ஜோதிட விளக்கத்தை தெரிஞ்சுக்க போறோம். சோ இந்த நாளுடைய சிறப்பு என்ன? செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாள், முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு சிறப்பு வாய்ந்த நாள். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு மாத சிவராத்திரி. அப்பனையும் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையனையும் சேர்த்து வழிபாடு செய்ய இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் தான். அதாவது சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல இன்னைக்கு நம்ம சிவ குடும்பத்தை வழிபாடு செய்ய நல்ல நாள். ஓகேங்களா? சரி, இப்போ சிவபெருமானை எப்படி நீங்க வழிபாடு செய்யணும்? இந்த மாத சிவராத்திரி அப்படிங்கிறதுனால இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேங்க. இப்போ பெரும்பாலும் எப்படி முருகப்பெருமானுக்கு அதிகப்படியான பக்தர்கள் இப்போ வந்துட்டு இந்த கலியுகத்திலையும் உருவாக்கிட்டே இருக்காங்களோ, அது போலதாங்க சிவபெருமானுடைய பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே தான் இருக்கு. பெரும்பாலும் இந்த சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் மாத சிவராத்திரியில நீங்க வழிபாடு செய்யறது உங்களுக்கு அற்புதமான யோகங்களை உண்டாக்கி கொடுக்குங்க. இப்ப இந்த மாத சிவராத்திரியில வந்து ஒவ்வொரு மாதம் வருது இல்லைங்களா? தேய்பிர சதுர்த்தி இரவு மாத சிவராத்திரி கொண்டாடப்படுது. பல சிவனடியார் வந்து இந்த மாத சிவராத்திரியை மாதந்தோறும் தவறாம கடைபிடிக்கிறாங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்க சிவராத்திரிக்கு முத நாளே ஒரு பொழுது உணவு இருந்து சிவராத்திரி அன்னைக்கு உபவாசம் இருந்து காலையில குளிச்சுட்டு சிவனுடைய சிந்தனையோட கண் விழிச்சு 4 யாக வழிபாடுகள் செய்து அடுத்த நாள் காலையில தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து உணவருந்து விரதத்தை நிறைவு செய்வாங்க. இதோட நீங்க சிவபெருமானை எப்படி தரிசனம் பண்ணணும்? சிவபெருமானா அதிகாலையில எழுந்து வணங்கினா நோய் மற்றும் பிணிகள் வந்து நம்மளை விட்டு விலகும். பகல் நேரத்துல வழிபாடு செஞ்சுனா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இரவு நேரத்துல வழிபாடு செஞ்சா மோட்சம் கிடைக்கும். ஸோ சிவராத்திரி தினத்தன்னைக்கு தியாகராஜராக வீற்றுக்கூடிய சிவபெருமான வழிபாடு செஞ்சா பாவங்கள் போகும். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, என்ன பாவம் பண்ணோம் திருடா இப்படி கஷ்டப்படுறனே கடவுளே, இருக்குல்ல, எல்லாருக்கும் இருக்குல்ல. நமக்கு ஏதாவது கஷ்டம் வரப்ப நம்மளுடைய நினைப்பே அப்படிதான் வருது. அதே போல இந்த சிவராத்திரி திருநாள்ல மாலையில சூரியன் மறைஞ்ச பின்னாடி, அதே போல மறுநாள் காலை சூரிய உதயத்துக்கு வரைக்கும் சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சா எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். அதே போல சிவராத்திரி திருநாள்ல விரதம் இருந்தீங்கன்னா புத்திர தோஷம், திருமண தடைகள், அனைத்து துன்பங்களும் உங்களை விட்டு விலகும் இல்ல. அதே போல சிவராத்திரி திருநாள் அன்னைக்கு மாலை நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க. நாளை தினம் ஒரு 10 நிமிஷம் இல்ல முடிஞ்சா ஒரு 1 மணி நேரம் கூட உங்களுக்கு நேரம் இருக்கு, எந்த வேலையும் இல்ல, கடவுள்கிட்ட வேண்டது மட்டும்தான், கடவுள்கிட்ட என்னுடைய கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்கிறது மட்டும்தான் என் வேலை நினைச்சா மாலை நேரத்துல 6 மணியோ 7 மணியோ போயிட்டு சிவபெருமானுடைய ஆலயத்துல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. எவ்வளவு நேரம் உங்களால முடிஞ்சாலும் சரி, உங்க மனசை அமைதிப்படக்கூடிய அளவுக்கு தியானம் பண்ணி கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. நீங்க சிவன் சொத்தா மாறிடுங்க. சிவனை வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய நீங்க சிவபெருமானுடைய சொத்து. உங்க கஷ்டமோ நஷ்டமோ அதை அவர் ஏத்துப்பார். உங்களுடைய சந்தோஷத்துக்கு அவர் பொறுப்பேற்பார். என் குழந்தையோட கஷ்டம் எனக்கு தான்ப்பா வலிக்கும் அப்படின்ற மாதிரி சிவபெருமான் உங்க கஷ்டங்களை சீக்கிரமா சரி செய்ய பார்ப்பார். உலகமே சிறப்பா வாழணும்னு சொல்லிட்டுதான் பாற்கடலை கடைஞ்சு அந்த ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயத்த கூட தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எடுத்து குடிச்சிட்டவர். அதை பார்த்து பார்வதி தேவி பதறி போய் தான் அதை வந்து தொண்டைக்குழியிலே நிறுத்திட்டாங்க இல்லையா? இதோட பெரும்பாலான பக்தர்கள் வந்து சிவபெருமான் கிட்ட சீக்கிரமா வரம் வாங்கிடுவாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் கரையணும், ஒரு பெரிய வேண்டுதல் இருக்கு, அது நிறைவேறணும் அப்படின்னா நேர சிவபெருமான் கிட்ட தொடர்ந்து வழிபாட வச்சு பாருங்க. அது மாத சிவராத்திரி, மாதந்தோறும் வரக்கூடிய இந்த சிவராத்திரியில மட்டும் வழிபாடு வச்சு பாருங்க. இந்த ஒரு வழிபாடை முடிச்சுட்டு அடுத்த மாதம் நீங்க இதை கடைபிடிக்கிறதுக்குள்ளாகவே அந்த பிரச்சனை வந்துட்டு உங்களுக்கு சரியா இருக்கும். ஏன்னா கேட்ட உடனே வரம் தரக்கூடியதுல முதன்மையானவர் இந்த சிவபெருமான். ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். புரியுதுங்களா? இதோட ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, கடவுள்கிட்ட நம்பிக்கையோட வேண்டுங்க. நம்ம நினைக்கிறோம் வேண்டின உடனே இன்னைக்கே எனக்கு இந்த பிரச்சனை சரியாயிடும்னு சொல்லி. நோயா இருக்கட்டும், துன்பமா இருக்கட்டும், கொஞ்சம் டைம் எடுத்தா மட்டும்தாங்க அது உண்மையா நம்மளை விட்டு விலகி போகும். இப்போ ஊசி போட்ட உடனே உங்களுக்கு காய்ச்சல் சரியாகுது இல்ல இல்ல, அப்படி உடனே சரியானா அது வந்து ஓவர் டோஸ், அது உடம்புக்கு வந்து ஒத்துக்காது. அதே போலதான் உங்களோட பிரச்சனை உடனடியா தீர்வுக்கு வருதுன்னா அந்த பிரச்சனை தற்காலிகமாக தான் உங்களை விட்டு விலகி இருக்கு, திரும்ப அதுக்கான ஆபத்து வரும்னு அர்த்தம். படிப்படியா ஒரு பிரச்சனை உங்களை விட்டு விலகணும். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில கூடிய சோதனைகளும் படிப்படியா தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட கோரிக்கை வைக்க வைக்க தான் நம்மளை விட்டு விலகும். நம்புங்க, ஃபர்ஸ்ட் கடவுளை நம்புங்க, உங்களை நம்புங்க. அந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் தெய்வத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கிறப்போ நீங்க என்ன கேட்டாலும் அது நடக்கும். புரியுதுங்களா? அந்த வகையில இந்த நாளுடைய பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்காரங்க கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க. சிங்கம் போல இல்லையா? கம்பீரத்துக்கு நமக்கு எப்பவும் குறைச்சல் இருக்காது. இதனாலவே நம்முடைய கஷ்டங்களை பல பேர் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அட நம்மளே வாய் திறந்து எனக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம் சொன்னா கூட சும்மா விளையாடாதீங்க, உங்ககிட்ட எல்லாம் இல்லாததா, உங்ககிட்ட எல்லாம் வாங்காததா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதோ கொஞ்சம் கௌரவம் பேசிடுவாங்க. அடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆமா நீ சொல்ற மாதிரிதான் அப்படின்னு கூட நம்ம நிறைய இடங்கள்ல ஒத்துக்கிற மாதிரி கூட சூழ்நிலை வந்துருது.
நம்மளுடைய தோற்றம் இல்லையா? அதே போல உடன் பிறந்தவங்க கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து போகுது. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்குது. வண்டி வாகன வசதிகள் பெருகுது. வியாபாரத்துல வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. உத்தியோகத்திலுமே தலைமைக்கு நெருக்கமாவீங்க. வெற்றிக்கு வித்திடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு தொடங்குதுங்க. இதையடுத்து இந்த நாள்ல வாகனம் ஓட்டுறப்போ வண்டி வாகனத்துடைய முக்கியமான ஆவணங்களை கூட வச்சுக்கிறது நல்லது. அதே போல பணவரவு அதிகரிக்குது. அதே போல இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கூடுதல் நேரம் ஒதுக்குறது நல்லதுங்க. அரசு சம்பந்தப்பட்ட டெண்டர்கள் இது போன்ற விஷயங்கள்ல வெற்றி நிச்சயம். கலைஞர்களுக்கு வரவேண்டிய மீதி தொகை கைக்கு வந்து சேரும். அதே போல வியாபாரத்துல புதிய அணுகுமுறையை கையாண்டு அதிக லாபத்தையும் ஈட்டுவீங்க. மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளுடைய சந்திப்பு உங்களுக்கு ஆசையை பெற்றுக் கொடுக்கும். செலவுகளை குறைச்சி சேமிக்க தொடங்குவீங்க. விஐபி வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நெருக்கமாவீங்க. அதே போல விவசாயிகளுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அயல்நாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்தீங்கன்னா விசா கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தை சுபமா முடியும். வெளியூர் பயணம் தள்ளி போகும். பெண்களை பொறுத்தவரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கவங்கிட்ட பேசுறப்போ வாய் நிதானம் தேவை. கலைஞருக்கு நல்ல வாய்ப்பு வரும். வியாபாரிகளுக்குமே கடன் பிரச்சனை தீருது. பெரியவங்களுடைய ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு கொடுக்கும். உங்களுடைய வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்படுவீங்க. பணவரவுல தாமதம் இருக்காதுங்க. வீட்டுல நிம்மதி கிடைக்கும். பெற்றோருடைய அறிவுரை ஏற்று நடந்துக்கோங்க. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை சரியாகுதுங்க. அதே போல மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கீங்க அப்படின்னாக்கா புதுசு புதுசா ஆர்டர்கள் கிடைக்கும். ஏஜென்சி எடுப்பீங்க. அலைபேசி மூலம் கொஞ்சம் ஆபத்து உண்டு. அதாவது வண்டி வாகனத்தை இயக்குறப்போ ஃபோன் பேசிக்கிட்டு வண்டி வாகனத்தை இயக்கக்கூடாது. அதே போல வியாபாரிகளுக்கு வியாபார தந்திரங்களை சில பயன்படுத்தி இன்னைக்கு வியாபாரத்தை மேம்படுத்துவீங்க. தேகம் பொலிவுறுது. மாணவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கும். பங்கு சந்தையிலுமே லாபத்தை ஈட்டுவீங்க. பிரபலமானோடைய நட்பு கிடைக்கிறதுனால அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பெருந்துணையா இருக்கும். அதே போல தொழிலுமே சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கோங்க. அத்தியாவசிய பொருட்களை மட்டுமே வாங்குங்க. அரசியல்வாதிகளுக்கு புகழ் கௌரவம் உயருது. குலதெய்வ பிரார்த்தனை செய்து இன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு வங்கியில கடன் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய உத்தியோக வாய்ப்பு இருக்கு. மளிகை கடையோ இல்ல சில்லறை வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. பயணங்களும் கூடவே நன்மைகள்ல முடியும். பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல் நீங்குதுங்க. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சுப்பீங்க. அவங்க போக்கே போயிட்டு அவங்களுடைய வழியிலேயே அவங்களுக்கு நல்லது பண்ணிடுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இது போன்ற நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கூடவே இன்னைக்கு அண்டை வீட்டார் மூலம் சில விஷயங்கள் நன்மைகளா முடியும். அரசியல் செல்வாக்குமே உயருது. திட்டவட்டமா சில முடிவுகளை எடுப்பீங்க. வேற்று மதம் சார்ந்தவர்களால உதவி கிடைக்கும். இல்லையா உடன்பிறப்புகள் வகையில ஒத்துழைப்பு இருக்குங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்கும். இதுல சிம்ம ராசி ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல மனைவி கிட்ட ஆத்திரப்படாதீங்க. பொறுமையை கையாளுறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அதே போல அரசியல் துறையில இருக்கிறவங்க ஆதாரம் இல்லாம மேடை பேச்சுகள்ல ஆவேசம் பேசாதீங்க. உடல் உற்சாகத்தோட இருக்கும். வேலை தரவங்களுக்கு போட்டித் தேர்வுகள் மூலம் நினைச்ச உத்தியோகம் கிடைக்கும். இரும்பு வியாபாரத்துல கூட ஆதாயம் காணுவீங்க. திடீர் பணவரவு இருக்கு. சாதிக்கணுன்ற எண்ணம் இப்ப வரும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல சேர போறீங்க. வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். வேலையாட்கள்லாம் அவங்க கிட்ட வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்களாம் கடமை உணர்வோட செயல்படுவாங்க. அனாவசியமா மத்தவங்களுடைய விவகாரங்களை தலையிடாம ஒதுங்கி நில்லுங்க. கூடவே இந்த நன்னாள்ல பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு வெளிப்படுது. கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பா இருப்பாங்க. அரசு விஷயங்கள்ல கவனம் தேவை. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு இருக்கு. வியாபாரத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. உயர் அதிகாரிங்கிட்ட பொறுமை அவசியம். மனதளவுலையும் சரி புதிய நம்பிக்கை பிறக்குது. இதுவே வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான நாள். சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா பணத்துக்கு குறைவு இருக்காது. தொழிலுமே நல்லா வளர்ச்சி பெறும். ஸோ ஒட்டுமொத்தமா ஆண்களுக்கு, பெண்களுக்கு, சின்னவங்க, பெரியவங்க, விவசாயம் பண்ணுங்க, அரசியல் தொழிலுங்க, எந்த துறைகள் இருந்தாலும் இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகளும் சிறக்கும், பணத்துக்கும் குறைவு இருக்காது. மதிப்பும் மரியாதையும் கூடுது. குடும்பத்திலுமே மகிழ்ச்சிக்கு குறைவு கிடையாது. இதோட இந்த நாளுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 பேரையும் நம்ம பொதுவே என்ன சொல்றோம், சிம்ம ராசின்னு சொல்றோமா? இதுல முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு இந்த நாள் உங்களுடைய அனுபவம் வெளிப்படக்கூடிய நாளா இருக்கு. இதோட பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நாள். கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வருது. அடுத்து பூரம் நட்சத்திரம். குடும்பத்துல ஏற்படுத்தின பிரச்சனைகளை சரி செய்வீங்க. நீ எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. வருமானமும் அதிகரிக்குது. ஒரே வார்த்தையில சொன்னாக்க உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாள். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாள். உடைய அணுகுமுறையால லாபத்தை உண்டாக்கிடுவீங்க. தொழில்ல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. முயற்சிகள் கூட வெற்றி பெறுதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் மதிப்பெண் அடிப்படையில 100க்கு 99% சாதகம்னு சொல்லலாம். அந்த 1% அப்படிங்கிறது கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்படியும் நடக்கலாம், அப்படின்னு நடக்கலாம். கை நிறைய தங்க காசே நம்ம அள்ளி எடுத்தா கூட ஒரு காசு ரெண்டு காசு சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது போலதான் அதுவுமே நம்ம வந்து சமாளிச்சிடணும், அதையுமே நான் எடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த நாள் முழுக்க சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியுங்க. வாழ்த்துக்கள். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்க மனசு போல இன்னைக்கு நிறைவேறி வரட்டும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சுகமான நாட்கள் அமைய வாழ்த்துக்களுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட உங்க எல்லாருக்கும் பெரிய ரிக்வெஸ்ட் என்னன்னா, எல்லாருக்காகவும் வேண்டுங்க. உலகமே நல்லா இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்னு வேண்டுங்க. கடவுள் வந்துட்டு அதுல இந்த உலகத்துல நீங்களும் தானே இருக்கீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் செல்வ வளத்துக்கும் பேருக்கும் புகழுக்கும் தெய்வம் பொறுப்பேற்பாங்க. நன்றிங்க.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். இந்த இரண்டு தெய்வங்களுடைய காயத்ரி மந்திரத்தோட இந்த நாள் சிறப்பானதாக அமையட்டுங்க. நீங்க கேட்ட வரங்களை இந்த இரண்டு தெய்வங்களும் அள்ளி கொடுக்கட்டும், உங்களை அரவணைச்சு பார்த்துக்கட்டும். ஓம் நமக் சிவாய. ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை, வேலவனே துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.